அனைவருக்கும் வணக்கம். Welcome to சாதனை பெண்கள் சேனல். நான் உங்கள் யோகஸ்ரீ நாகராஜ். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தகனம் அப்படின்ற நாவலை பற்றி தான் பேச போகிறோம். ஆண்டாள் பிரியதர்ஷினி அப்படின்ற ஒரு பெண் எழுத்தாளர் எழுதிய நாவல் தான் தகனம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த நாவலை ஏன் இந்த நாவலை பற்றி நான் ஏன் பேச வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாவலை படிக்கிறவங்களால கிட்டத்தட்ட இந்த நாவலை படித்து ஒரு நாலு நாளாவது இந்த நாவலோடைய தாக்கத்திலிருந்து வெளிவர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நாவல் தான் இந்த தகனம். இந்த தகனம் அப்படின்ற நாவலில் ஒரு கதாபாத்திரம் இருப்பாங்க, சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கதாபாத்திரத்தில் அந்த பொண்ணு வந்து வெட்டியான் தொழில் செய்வாங்க. அந்த காலத்துலேருந்து சரி இந்த காலம் வரைக்குமே சுடுகாட்டுக்கு வந்து பெண்கள் உள்ளேயே அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த நாவலில் அந்த பொண்ணு வந்து சுடுகாட்டில் வெட்டியான் தொழில் வேலை செய்வாங்க. அது வந்து அதுக்கு பின்னாடி பின்னணி நிறையா இருக்கும். அவங்க வீட்டோட வறுமை, கஷ்டம், அவர் அந்த பொண்ணுக்கு அப்பா இல்லாததுனால வந்த வேதனை, அதெல்லாமே இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இவரோட மாமா, அந்த சின்ன பொண்ணோட மாமா பையன் ஒருத்தர் இருப்பார், சின்ராசு அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய குடும்பமும் வெட்டியான் தொழில் செய்யக்கூடியவங்க தான். இந்த ரெண்டு குடும்பத்துடைய முன்கதை தான் இந்த தகனம் நாவல் ஃபுல்லாகவே சொல்லும். அந்த சின்ராசு என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு வெட்டியான் தொழில்லாம் பிடிக்காது. அவங்க அப்பா இருசப்பன் அப்படின்றவர் தான் வெட்டியான் தொழில் செய்வார். அப்புறம் அவரும் வந்துட்டு அந்த வெட்டியான் தொழிலால் வேதனைப்பட்டு உடம்பு சரியில்லாமல் போய், அப்புறம் அவங்களுக்கு இன்னும் ரெண்டு பசங்க இருப்பாங்க. அதாவது சின்ராசு இல்லாமல் இன்னொரு ரெண்டு பசங்க இருப்பாங்க. அந்த ரெண்டு பசங்க வந்து இருசப்பன் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க வேலைக்கு போய், அப்புறம் அவங்க அவங்களுக்கும் வந்து உடல்நிலை சரியில்லாமல் போய், அதில் அந்த பையனும் அந்த அதில் வந்து ஒரு பையனை இழந்து இன்னொரு பையனுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் படுத்த படுக்கையா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இருந்தாலும் சின்ராசு வந்து அந்த தொழிலுக்கு நான் வரவே மாட்டேன் அப்படின்ற ஒரு விடாப்பிடியாக இருப்பான். அதே மாதிரி சின்ன பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வேதனை, வறுமை, அந்த துன்பத்தில ரொம்ப சொல்லியிருப்பாங்க. அவங்க வீட்டு பின்னணி, அந்த பொண்ணுக்கு அப்பா இல்லாதனால அவ அந்த வெட்டியான் தொழில் செய்கிறது எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அதில் அந்த க நாவலில் இன்னொரு கதாபாத்திரம் அரசியல் ஒருத்தன் இருப்பான், அரசியல்வாதி ஒருத்தர் இருப்பான். அந்த அரசியல்வாதி வந்து என்ன சொல்லுவான்னா, தாளா அந்த நாவலில் வந்து வரக்கூடிய ஊர் பேர் வந்து தாளாங்குப்பம். அந்த குப்பத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கதான் முதல்ல அவன் வாழ்ந்தான் அந்த அரசியல்வாதி. ஆனால் இது இதுக்கப்புறம் நான் போய் அந்த ஊரில் வாழ்றதா, அரசியலுக்கு வந்துட்டு நான் போய் அந்த ஊரில் வாழ முடியுமா, இப்போ அந்த ஊர் வந்து எனக்கு கொமட்டுது அப்படின்னு சொல்லுவான். அந்த ஊர் வந்து இப்போ ஆனால் வந்து ஓட்டு போ போய் கேட்கையில மட்டும் அவனுக்கு கொமட்டாது. ஆனால் வந்து மற்றது வந்து ஊருக்கு போய் இருக்கிறது அப்படின்னா அவனுக்கு கொமட்டுமாமா. அந்த மாதிரி ஒரு திமிரான ஒரு அரசியல்வாதி வந்து அந்த நாவலில் வருவான். இந்த மாதிரி வறுமை, பட்டினி எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதாவது சின்ராசு, சின்ன சின்ன பொண்ணு, அவங்க ரெண்டு குடும்பத்துடைய அந்த வெட்டியான் தொழிலால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதில் சின்ன பொண்ணு கூட ஒரு அருமையான ஒரு கேள்வி கேட்பாங்க. என்னன்னா, நாங்கள் எனக்கு வந்து தினக்கூலி கொடுக்காதீங்க, மாசக்கூலி கொடுங்க. ஏன்னா தினக்கூலி அப்படின்ற பார்த்தீங்கன்னா சாவு வந்தாதான் எங்களுக்கு பணம் அப்படின்ற மாதிரி இருக்கும். எங்களுக்கு ப வரு பசிக்காக, எங்களுடைய பசிக்காக எப்படா ஒருத்தர் இறப்பாங்க அப்படின்ற பார்த்துட்டு இருக்க நிலை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கேள்வி கேட்டிருப்பாங்க அந்த முதலாளி கிட்ட. இந்த மாதிரி நிறைய ஏக்கமான விஷயங்கள், வெட்டியான் தொழிலுடைய கஷ்டங்கள், ஒரு உடலை எரிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் அந்த நாவல் வந்து உள்ளடக்கியிருக்கும். அந்த தகனம் நாவலை படிச்சு பாருங்க, உங்களோட மனசும் ஒரு நாலு நாளைக்கு தகனம் போல எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாவல் தான் அந்த தகனம். எல்லாரும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தகனம் நாவலை படியுங்கள். நன்றி.